வடக்கு கிழக்கு மாகாணங்களில் வேலையற்ற பட்டதாரிகள் முன்னெடுக்கும் போராட்டங்கள் தீர்வின்றி தொடர்கின்றன.
மட்டக்களப்பு மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகளின் சத்தியாகிரக போராட்டம் நாற்பத்தி ஏழாவது நாளாகவும் காந்தி பூங்காவிற்கு அருகில் இன்று முன்னெடுக்கப்பட்டது.
நாற்பத்தி ஏழு நாட்களிலுமே முதலமைச்சர் பட்டதாரிகளுக்குரிய தீர்மானம் எடுப்பதற்காக இந்த மாவட்டத்து மாகாணத்தில் உள்ள வெற்றிடங்களை கண்டறிந்து மத்திய அரசிடம் சமர்ப்பித்து அதற்குரிய அனுமதியை பெற்று நியமனங்களை பட்டதாரிகளை பெற்றுத் தருவதாக கூறியிருக்கிறார். ஒரு ராஜாங்க அமைச்சர் சொல்கிறார், முழு அதிகாரம் மாகாண சபைக்கும் முதலமைச்சருக்கும் இருக்கிறது என்று. ஆனால் கிழக்கு மாகாண முதலமைச்சர் சொல்கிறார், தனக்கு எந்த அதிகாரமும் இல்லை என்று. இந்த அரசியல்வாதிகள் திட்டமிட்டு இந்த பட்டதாரிகளை பழிவாங்குவதாகவும் கேவலப்படுத்துவதாகவுமே நான் உண்மையிலே கருதுகிறேன்.
நாற்பத்தி ஏழு நாட்கள் கடந்துள்ள நிலையில் தற்பொழுதுதான் கிழக்கு மாகாண முதலமைச்சர் அவர்களுக்கு தனது அதிகாரம் பற்றி ஆராயும் தேடல் உருவாகி இருக்கின்றது என்று நாங்கள் நினைக்கின்றோம். ஏனெனில் நாற்பத்தி ஏழு நாட்கள் கடந்துள்ள நிலையில் தீர்வுகளை பெற்றுத்தர துரித நடவடிக்கை எடுக்க வேண்டியவர் தனக்கு அதிகாரம் இல்லை, கிழக்கு மாகாண சபைக்கு அதிகாரம் இல்லை, நாங்கள் பட்டதாரிகளுக்கு நியமனம் வழங்குவது தொடர்பில் அது வெற்றிடங்களை மத்திய அரசிடம் தெரிவித்து அதனை பெற்றுக்கொள்ளும் நிலையிலேயே இருக்கிறோம் என குறிப்பிட்டுள்ளார். எனவே இந்த கிழக்கு மாகாண முதலமைச்சர் மத்திய அரசை சாடுவதை விடுத்து தனக்குள்ள அதிகாரங்களை கேட்டு பெற்றுக்கொண்டு பட்டதாரிகளுக்கு உரிய சிறந்த தீர்வினை மிக விரைவில் பெற்றுத்தர வேண்டும் என நாங்கள் இவ்விடத்தில் எதிர்பார்க்கின்றோம்.
அம்பாறை மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகளும் தமக்கான நிரந்தர நியமனம் கோரி தொடர்ந்து நாற்பத்தி ஓராவது நாளாகவும் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
எங்கள் போராட்டத்துக்கு இதுவரை எவ்வித தீர்வும் வழங்கப்படவில்லை. இருந்தும் இவ்வரசியல்வாதிகள் எந்தவித தீர்க்கமான முடிவுகளையும் அறிவிப்பதாக இல்லை. இந்த புது வருடத்தை சிறப்பாக நாங்கள் கொண்டாடுவதற்கு உரிய வகையில் இந்த தீர்வினை பெற்றுத்தருமாறு ஜனாதிபதி அவர்களிடமோ பிரதமர் அவர்களிடமோ எங்கள் பட்டதாரி சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
திருகோணமலையில் கிழக்கு மாகாண ஆளுநர் அலுவலகத்திற்கு முன்னால் வலுப்பெற்றுள்ள போராட்டம் முப்பத்தி எட்டாவது நாளாக இன்றும் தொடர்ந்தது.
பாராளுமன்ற குழுவுக்கு இரண்டு மாத தவணை கேட்ட நிலையிலையும் இரண்டு மாதங்கள் இரண்டு மாதங்களுக்கான நடவடிக்கைகள் நடைபெற மாதிரி எங்களுக்கு தெரியல. ஆனா இரண்டு மாதங்களின் பிறகும் எங்களுக்கு எங்களுக்கு சொன்னவங்க விட சொல்லி ஆர்ப்பாட்டத்தை கைவிட சொல்லி நாங்கள் இதை விடுற நிலையில இல்ல. இரண்டு மாதங்களுக்கு பிறகும் அதாவது வந்து எங்களுக்கான தீர்மானம் எட்ட எட்டப்படாத நிலையில மட்டக்களப்பு, அம்பாறை மற்றும் வடமாகாண பட்டதாரிகள் உட்கொண்டு ஆர்ப்பாட்டமானது மேலும் மேலும் முன்னோக்கி செல்கின்ற முன்னோக்கிய பாதையிலே செல்லும்.
யாழ் மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகள் நாற்பத்தி ஓராவது நாளாகவும் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
எங்களுக்கு மாண்பு பிரதமர் என்று மூன்று கிழமை எங்களுக்குரிய தீர்வினை தருவதாக சொன்னார். இன்று மூன்று கிழமையாகி நான்காவது கிழமையும் ஆகின்ற எந்த வித பதிலும் கிடைக்கவில்லை. அதே போல எங்களுடைய ஆளுநர் வந்து மூன்று கிழமை கேட்டார். அவருடைய அந்த மூன்று கிழமையும் முடிவடைந்து விட்டது. எவருமே வந்து எங்களை கருத்தில் எடுப்பதாக தெரியவில்லை.